எல்லோருக்கும் வணக்கம் உறவுகளே, உங்கள் அனைவரையும் நம்முடைய ஆன்மிக சிறப்பு யூடியூப் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் பவித்ரன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா அருள்மிகு ஸ்ரீ நட்சத்திர விருட்ச விநாயகர் கோவில் தாங்க பார்க்க வந்திருக்கோம். இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா மூலவரா விநாயகர் தான் வீற்றிருக்கிறாரு. இந்த கோவிலோட சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 27 நட்சத்திரத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனி அந்தந்த நட்சத்திர விருட்ச மரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்க வழிபடலாங்க. இந்த வீடியோல நம்ம அந்த காட்சிகள்லாம் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்க வந்துக்கிற நீங்க இப்பதான் முதல் முறையா நம்முடைய ஆன்மிக சிறப்பு யூடியூப் சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம நம்மளுடைய ஆன்மிக சிறப்பு யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம இது போல பல்வேறு வகையான ஆன்மீக கண்டென்ட் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோங்க. அந்த வரிசையில நான் அடுத்தடுத்த போடுற வீடியோ உங்களுக்கு ரீச் ஆகணும்னா நம்மளுடைய ஆன்மிக சிறப்பு யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ நம்ம பார்க்க வந்துக்கிற இந்த விநாயகர் கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா 27 நட்சத்திரத்துக்கான தனித்தனி மரங்கள் என்னென்னன்றதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. வெளியே பேனர் வச்சிருப்பாங்க, அதை நீங்க பார்த்துருப்பீங்க. அந்த மரங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நேரடியாக போய் பார்க்கலாம். எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த நட்சத்திரத்துக்கு மரங்கள் அப்படின்றத பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு கிட்டக்க போய் காட்டுறேன். அது மட்டும் இல்லாமல் கோவிலுக்கு வெளியே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய கார்டன் போல அமைச்சு தோட்டமாக வச்சு பார்த்தீங்கன்னா அந்த 27 மரங்களும் வச்சு வழிபடுறாங்கங்க. அதை வீடியோ பார்க்குற பாருங்க. இந்த மரங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கு என்ன மரம்னு கோவிலுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த தெய்வத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிதேவதைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காட்சிப்படுத்த இருக்காங்க. இந்த விநாயகரை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா 27 நட்சத்திரத்துக்கான அதிதேவதைகளை நம்ம வழிபடலாங்க. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் கோவிலுக்குள்ள போயிட்டு வந்து அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்து அந்த 27 நட்சத்திர விருட்ச மரங்களை நான் உங்களுக்கு காட்டுறேங்க. இப்போ நம்ம கோவிலுக்குள்ள போக போகிறோம். இந்த கோவிலில் வந்து சில கட்டுமான பணி நடந்துகிட்டு இருக்கு. அதுக்காக நன்கொடை வேண்டுகோள் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே போர்டு வச்சிருக்காங்க. அந்த நம்பர் கொடுத்துருக்காங்க. நீங்கள் நன்கொடை கொடுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா அந்த நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. இப்போ நம்ம கோவிலுக்குள்ளே வந்தாச்சுங்க. கோவிலுக்குள்ளே மூலவரை வழிபட்டது. இப்போ நம்ம வெளியே வந்துட்டோம். கோவிலுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மூலவரை பெரும்பாலும் எந்த கோவிலும் நான் வீடியோ எடுக்க மாட்டேன், அதனால இங்கேயும் எடுக்கல. இப்போ நம்ம சாமியை பார்த்துட்டு வெளியே வந்துட்டோம். வெளியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த 27 நட்சத்திரத்துக்கான அதி தேவதைகள்லாம் இருக்குது, அதெல்லாம் நான் காட்டுறேன். அது மட்டும் இல்லாமல் இன்னும் சில சிறப்பு வாய்ந்த தெய்வங்கள்லாம் இருக்குது, அதையும் நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன் பாருங்க. உங்களோட நட்சத்திரத்துக்கு என்ன தெய்வம் அப்படின்றத நீங்கள் வீடியோவில் நான் காட்டுறேன், பாஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் இருக்கிற மூலவரான விநாயகரை வணங்கிட்டு நம்ம சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா அதிதேவதைகளை வந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்தந்த நட்சத்திரத்துக்கான அதிதேவதைகளை அது உங்கள எந்த நட்சத்திரத்துக்கு எந்த தேவதை அப்படின்றத நீங்கள் பாஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்படி நம்ம சுற்றி வரும்போது இங்கே அது 27 நட்சத்திரத்துக்கான அதிதேவதைகள் மட்டும் இல்லாமல் வள்ளி தேவையானோட சமதரா வந்து பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானையும் பார்க்கலாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே காட்சிப்படுத்தியிருக்காங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா தாரை சமேத தேவ குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய துணைவியாரோட இருக்காங்க பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா தனி சிறப்பாக இங்கே விளங்குதுங்க. இது போல் குரு பகவான், சனி பகவான், அப்புறம் வந்து ராகு கேது இவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவிலை நம்ம வழிபடலாங்க. இந்த குரு பகவான் பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு சன்னதி இருக்கு பாருங்க. அந்த சிவபெருமான் எப்படி இருக்காருன்னு பாருங்க. அத்தி மரத்தால் ருத்ராட்ச சிவலிங்கம் அப்படின்னு சொல்றாங்க அங்க. இந்த சிவலிங்கம் வந்து பார்த்தீங்கன்னா அத்தி மரத்தால் ஆனவர் ருத்ராட்ச சிவலிங்கம் அப்படின்றாங்க. இந்த சிவனை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா ருத்ராட்சத்தை கொண்டு வடிவமைச்சிருக்காங்க. ரொம்ப சூப்பராக காட்சி தராருங்க.
ஆமாங்க, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த 27 தனி நட்சத்திர அதிதேவைகள் மட்டும் இல்லாமல் வள்ளி தேவையானோட முருகர் காட்சி தராரு. அப்புறம் தாரி சமேத தேவகுரு உங்களுக்கு காமிச்சாங்க குரு பகவான் அவர் காட்சி தராரு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ராகு கேது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம வழிபடலாம், சனீஸ்வரரை வழிபடலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்து பார்த்தீங்கன்னா விருட்ச நாகாத்தம்மன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அம்மனுக்கும் தனி சன்னதியாக இங்கே வச்சிருக்காங்க. இந்த கோவிலோட சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு கேது, அப்புறம் வந்து சனி பயிற்சி, குரு பயிற்சி, இது போல பயிற்சிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம சிறப்பாக வழிபடுவாங்க. இப்போ அந்த கட்டுமான பணி பின்னாடி ஏதோ கட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே நன்கொடை கலெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் நன்கொடை பண்ணணும்னு வந்து பார்த்தீங்கன்னா வெளியே நான் உங்களுக்கு முன்னாடியே காமிச்சாங்க, அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி நன்கொடை செலுத்தலாம். ஒருவேளை இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற நட்சத்திர விருட்ச விநாயகரை சுற்றி இருக்கிற 27 நட்சத்திரத்துக்கான அதி தேவதைகளை நம்ம வழிபட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் உங்கள் நட்சத்திரத்துக்கான அதிதேவதை எது அப்படின்றத இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் நட்சத்திரம் என்ன, உங்கள் நட்சத்திரத்துக்கான அதிதேவதை என்ன அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குற இப்போ நீங்கள் அதி தேவதைகளை வழிபட்டு இருப்பீங்க. இப்போ நம்ம அதி தேவதைகள் வந்து பார்த்தீங்கன்னா வழிபட்டாச்சு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த நட்சத்திரத்துக்கான ஸ்தல விருட்சம் அப்படி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு வெளியே இருக்குங்க. அதை நான் உங்களுக்கு போய் காட்டுறேன். உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு எந்த மரத்தை வழிபடணும் அப்படின்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அங்கேயும் அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் நட்சத்திரம் போட்டு அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மரத்தோட பேரும் இருக்குங்க. அதை நான் இந்த கோவிலுக்கு வெளியே போய் காட்டுறேன் பாருங்க. நல்லா கார்டன் போல் மெயின்டைன் பண்ணி ரொம்ப சூப்பராகவே 27 நட்சத்திர தல விருட்சமும் இங்கே காட்சிப்படுத்தியிருக்காங்க பாருங்க. இங்கே உங்கள் நட்சத்திரத்துக்கான மரம் வச்சுருப்பாங்கங்க. அதை நீங்கள் பாஸ் பண்ணி பாருங்கள். உங்கள் நட்சத்திரத்துக்கான அதிதேவதை அந்த மரம் என்ன அப்படின்றதுக்கு கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
உறவுகளை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 27 நட்சத்திரத்துக்கான ஸ்தல விருட்சங்களை பார்த்துருப்பாங்க. அதை பார்த்துட்டு நம்ம வெளியே வந்தோன்னே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய போர்டில் வந்து இந்த கோவிலை பார்த்தின சிறப்புகளும் டீட்டெயில்ஸ்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா தவ திரு சிவானந்த சரஸ்வதி சதாசிவ சித்தரால வந்து பார்த்தீங்கன்னா தோற்றுவிக்கப்பட்டது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவிலோட சிறப்புகள் தெரிஞ்சுக்கலாங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த தலத்தின் சிறப்பு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பாஸ் பண்ணி படிச்சுக்கோங்க. இந்த கோவிலோடைய சிறப்பாகவும் இந்த கோவிலோடைய வரலாறும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா 27 நட்சத்திரத்துக்கான இந்த நட்சத்திர விருட்ச விநாயகர் ஆலயம் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தாங்க. இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்துல இருந்து பக்கத்துல தாங்க இருக்கு. திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கு. உக்கம் பெரும்பாக்கம் அப்படின்ற ஒரு ஊர்ல இருக்குங்க. ஆமாங்க, காஞ்சிபுரத்துக்கு பக்கத்துல உக்கம் பெரும்பாக்கம் அப்படின்ற ஊர்ல கோயமாந்தல் ஏரிக்கரையில தாங்க இந்த கோவில் இருக்குங்க. வந்தவாசியிலிருந்து காஞ்சிபுரம் போற சாலையில வந்து பார்த்தீங்கன்னா வலதுபுறத்துல நம்ம இந்த கோவிலுக்கு போய் ரீச் ஆகலாங்க. 25 நட்சத்திரத்துக்கு எந்தெந்த ஸ்தல விருட்சம் அதிதேவதை இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். நீங்கள் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க நம்புறேன். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா உங்களுடைய நட்சத்திரத்துக்கு என்ன அதிதேவதை, உங்களுடைய நட்சத்திரத்துக்கான ஸ்தல விருட்சம் அப்படி என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு இந்த வீடியோ உங்களுடைய உறவினருக்கும் நண்பர்களுக்கும் பகிருங்க. இது போல் அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களது விடைபெறுவது நான் உங்கள் பவித்ரன்.